Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெயலலிதா குளித்து கொண்டு பாடும் பாடல்கள் இடம்பெற்ற படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை ஜெயலலிதா பல படங்களில் குளித்து கொண்டு பாடி நடித்திருக்கிறார். இப்போது அப்படிப்பட்ட படங்களை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலில் நான் திரைப்படத்தில் அதே முகம் அதே குணம் அதே மனம் யாரிடம் என்ற பாடலில் ரவிச்சந்திரனுடன் குளித்து நீந்தி பாடுவது போல் காட்சி அமைந்திருக்கும். அடுத்து எங்க ஊர் ராஜா என்ற படத்தில் என்னடி பாப்பா சௌக்கியமா என்ற பாடலில் சிவாஜியுடன் நீச்சல் குளத்தில் குளித்து கொண்டு பாடும்படி பாடல் அமைந்திருக்கும். அடுத்து தேர் திருவிழா என்ற படத்தில் மலை முத்து முத்து பந்தலிட்டு என்ற பாடலில் எம்ஜிஆருடன் மலையில் நனைந்து கொண்டு ஜெயலலிதா பாடுவார். அடுத்து வைரம் என்ற படத்தில் இரு மாங்கனி போல் இதழோரம் என்ற பாடலில் ஜெய்சங்கருடன் குளித்து கொண்டு பாடுவார். அடுத்து அனாதை ஆனந்தன் என்ற படத்தில் நனைந்தால் நனையட்டுமே என்ற பாடலில் பாத்ரூமில் குளித்து கொண்டு ஜெயலலிதா பாடுவது போல் காட்சி இருக்கும். அடுத்து நம் நாடு படத்தில் ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி என்ற பாடலில் ஜெயலலிதா மலையில் குளித்து கொண்டு பாடுவார். அடுத்து நான் என்ற படத்தில் போதுமோ இந்த இடம் என்ற பாடலில் ரவிச்சந்திரனுடன் காரில் நனைந்தபடி ஜெயலலிதா ஆடி பாடுவார். அடுத்து வெண்ணிற ஆடை என்ற படத்தில் அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும் என்ற பாடலில் ஜெயலலிதா அருவியில் நனைந்து கொண்டு பாடுவார். அடுத்து அரச கட்டளை என்ற படத்தில் என்னை பாட வைத்தவன் ஒருவன் என்ற பாடலில் குளித்து கொண்டு பாடி ஆடி பாடுவார். இப்படி பல படங்களில் ஜெயலலிதா குளித்து கொண்டு பாடியிருக்கிறார். இதில் ஏதாவது விடுபட்டிருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.